நடந்தால் வந்துட்டு டிஎம்கேவுடைய ஓட்டு வங்கி குறையும், வந்துட்டு இவங்களுக்கு பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் ஓட்டு ஜாஸ்தியாகும். ஆனால் வெல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது எப்படி சரியாகும்? ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்தால் வந்துட்டு அவரை வந்துட்டு நம்ம குடும்பத்தோடு நினச்சிக்குவோமா? வந்தால் ரெண்டு நாள் சாப்பாடு போடுவோம், தாட்டி விட்டுருவோம். அது மாதிரி தானே. அவர் வந்துட்டு ஓட்டுரிமை கொடுத்தா அப்புறம் நமக்கு அதே மாதிரி அங்கே கொடுக்குறாங்களா? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு வெளிமாநிலத்தில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டிருக்கா? போனவொடனே கொடுத்துட்றாங்களா? கேரளாலெலாம் வந்துட்டு பதினஞ்சு வருஷம் நம்ம இருந்தால் தான் நமக்கு ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. அப்படியே இருந்தாலும் நம்ம சார்பாக வந்துட்டு ஒரு எம்எல்ஏவை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவன் எவனை நிறுத்துறானோ அவனுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு நம்ம இதை செலுத்தணுமோ ஒழிய நமக்குன்னு தனி தனி ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க முடியாது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. வந்துட்டு பிற மாநிலத்தவங்க வந்துட்டு எம்எல்ஏ இதுக்கு நிற்கிறாங்க, கே கேட்டகரிக்கு நிற்கிறாங்க, எம்பி கேட்டகரிக்கு நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு இங்கே தான் செல்லுபடியாகும். மற்ற மாநிலங்களில் நமக்கு அங்கீகாரம் கிடைக்காத போது நம்ம அதை வந்துட்டு தவிர்க்கிறது தான் நல்லது. அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது.